படுத்தலாம், இல்லை அது எதனால வந்து தடைப்படுது, சூட்சமங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுலதான் இருக்கு. இந்த விஷயத்த நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது நிச்சயமா தனவரவு நல்லா இருக்கும்.
இது வந்து பன்னெண்டு ராசிக்கு.
பன்னெண்டு ராசிக்கும் நம்ம இப்ப கொடுக்குறோம், சரிங்களா?
நேயர்கள், நீங்க என்ன ராசி நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
புதுசா பாக்குற நேயர்கள் சென்டர்ல இப்படி டபுள் டேப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி. நாற்பத்தி நாலு லைக் கொடுத்துருக்கீங்க. இப்ப நடுவுல வேற டிஸ்கனெக்ட் வேற ஆயிட்டு வந்து நாற்பத்தி நாலு லைக் கொடுத்துருக்கீங்க. லைக் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கும் இந்த பதிவு வந்து நிச்சயமா உபயோகமா இருக்கும். நூறு சதவீதம் உபயோகமா இருக்கும், சரிங்களா? சோ பாத்தீங்கன்னா மேஷம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சனி. இது எதனால சுக்கிரன் சனின்னு போட்டிருக்கேன்னா, இப்ப ஜஸ்ட் ஒரு இதுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இப்ப நீங்க மேஷம்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரெண்டாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு. உங்களுக்கு ரெண்டாம் வீடு சுக்கிரனோட வீடு. உங்களுக்கு பதினோராம் வீடு வந்து பாத்தீங்கன்னா சனியோட வீடு. அதாவது பதினொன்னு வந்து பாத்தீங்கன்னா சனியோட வீடு. சோ மேஷ ராசி இல்லது மேஷ லக்னத்துக்காரங்களோட ரெண்டு பதினொன்னு நம்ம ஆக்டிவேட் பண்ண போறோம். ரெண்டு பதினொன்னு இதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ண போறோம். இங்க என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு வழிபாடு பண்ணும் போது நிச்சயமா உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம சொல்றதே நம்ம பண்றதே நம்ம ஜாதகங்கள் வந்து பாக்குறதே என்னன்னா நம்மளுக்கு வந்து மாற்றம் தெரியணும். நான் எல்லாமே பண்றேங்க, எனக்கு எந்த மாற்றமும் தெரியலன்னா அது செஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை இல்லைங்களா? சோ இந்த விஷயங்கள் நீங்க பண்ணும்போது உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் தெரியும். அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. யாருக்குன்னா வந்து எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க உடனே கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு பதில் சொல்றேன். உஷா, வேலும் மயிலும் துணை, நிச்சயமா அதுதான் உண்மை. வேலுண்டு வினை இல்லை இல்லைங்களா? ஒரு தனி இது பாருங்க, முருகரை வந்து நம்ம புடிச்சாலே ஒரு தனி தைரியம் வரும். அது எதனாலனா செவ்வாய்.
எங்க கோபம் இருக்கோ அங்கதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் முருகர் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு ஆளுதான். பட் ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவரை கட்டியமா பிடிக்கும் போது கொஞ்சம் கஷ்டப்படுத்தி எல்லாம் பாப்பாரு. முருகர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சில கஷ்டங்களை பாப்ப, இவன் வந்து அப்பயும் நினைக்கிறானா நம்மள அப்படின்லாம் பாப்பாரு. சோ அவரை வந்து நம்ம கட்டியமா பிடிக்கும் போது நிச்சயமா வந்து நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய எந்த ஒரு வினை இருந்தாலும் சரி, அத ஒரு அதை வந்து ஒரே செகண்ட்ல வந்து நம்மளுக்கு அழிச்சு ஒரு விஷயத்த வந்து கொடுக்கறது முருகப்பெருமான் மட்டும்தான். ஓகேங்களா? சோ மேஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இதனாலதான் வந்து நான் சுக்கிரன் சனி போட்டிருக்கேன். அதே மாதிரிதான் எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரெண்டு பதினொன்னு வரும். நீங்க வந்து கன்ஃபியூஷன் ஆக்கிக்க வேணாம். இப்ப சுக்கிரன் சனிக்கு இதுக்கு உகந்த பூக்கள் வந்து நான் சொல்ல போறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ரிஷபம் வந்து பாத்தீங்கன்னா புதன் பிளஸ் குரு. ரிஷபத்துக்கு பாத்தீங்கன்னா புதன் பிளஸ் குரு. மிதுனத்துக்கு பாத்தீங்கன்னா சந்திரன் பிளஸ் செவ்வாய். கடகத்துக்கு பாத்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன். கடகத்துக்கு சூரியன் சுக்கிரன். சிம்மத்துக்கு புதன் புதன். சிம்மத்துக்கும் மகரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரே கிரகங்கள் வரும். கன்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் பிளஸ் சந்திரன். ஓகேங்களா நேர்களே? இப்ப நான் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாருக்கும் வந்து பெரிய அற்புதங்கள் வந்து நிகழ்த்தும் உங்க வாழ்க்கையில. இதை வந்து செஞ்சு பார்த்து பாருங்க. செஞ்சு பார்த்துருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், ஆல்ரெடி நிறைய மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில வந்து பார்த்திருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த அந்த ஒரு இதை வந்து உங்களுக்கும் கிடைக்கணும். வீடியோ சவுண்டு கிளாரிட்டி எல்லாம் கிளியரா இருக்கா? எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. சவுண்டு கிளாரிட்டி எல்லாமே கிளியரா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க.
நேயர்களே, இங்க கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு, அதனாலதான் கேட்கிறேன். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு கிளாரிட்டியா வருதா அப்படிங்கறத எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. வாய்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கா? கிளியர் மேம், கிளியர்மா, ஓகே, நன்றி நன்றி. ஸோ பார்த்தீங்கன்னா இது முடிச்ச உடனே உங்களுக்கு வந்து ஒரு லைவ் செஷன் இருக்கு. ஸோ அதில் உங்களுக்கு கேள்விகள் எதனா இருந்ததுன்னா நிச்சயமா அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி மேஷ ராசிக்கு சுக்கிரன் பிளஸ் சனி, சரிங்களா? அப்ப இவங்களுக்கு என்ன மலர்? சரி, நான் என்ன பண்றேன், லாஸ்டா வந்து என்னென்ன ராசிக்கு வந்து என்னென்ன மலர்னு எழுதி போடுறீங்க, இடம் இல்லாத காரணத்தினால நீங்க என்ன பண்ணுங்க, இதை எழுதிக்கோங்க. சுக்கிரன் பிளஸ் சனி, ரிஷபம்க்கு புதன் பிளஸ் குரு, மிதுனத்துக்கு சந்திரன் பிளஸ் செவ்வாய், கடகத்துக்கு சூரியன் பிளஸ் சுக்கிரன், சிம்மம்க்கு புதன் பிளஸ் புதன், கன்னிக்கு சுக்கிரன் பிளஸ் சந்திரன். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நோட் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அடுத்தது இப்ப வந்து ஆறு ராசிக்கு நான் எழுதி போட்டிருக்கேன், அடுத்த ஆறு ராசிக்கு நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். ஓகேங்களா? அழிச்சிடலாங்களா? எல்லாரும் கால் பண்ணிட்டு இருக்கீங்க, கால் பண்ண வேண்டாம். இப்ப கன்னி வரைக்கும் எழுதி போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம அடுத்த ஆறு ராசி பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்தந்த ராசிக்கு என்னென்ன மலரை வச்சு நம்ம இது பண்ண போறோம் அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப வந்து கன்னி வரைக்கும் பார்த்திருக்கோம். துலாம், விருச்சிகம், தனுசு. என்னாச்சு, நெட்வொர்க் கனெக்ட் ஆகுதா? துலாம், விருச்சிகம், தனுசு. அடுத்தது மகரம், கும்பம், மீனம். மொத ஆறு ராசி பார்த்தோம். இப்ப அதுக்கு அடுத்த ஆறு ராசி துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதுக்கான என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு நான் சொல்றேன், அதை வந்து எழுதிக்கோங்க.
இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம போன வீடியோல போட்டிருக்கோம் மாந்தியை பத்தி நம்ம போட்டிருக்கோம். இப்ப மாந்தி வந்து இந்தந்த கட்டத்துல இருந்தா என்னென்ன நடக்கும் அதையும் நம்ம இப்ப பார்க்க போறோம். அடுத்தது வந்து பார்க்க போறோம். சோ இதை வந்து எழுதிக்கோங்க. சோ துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். துலாம்க்கு செவ்வாய் பிளஸ் சூரியன். துலாம்க்கு வந்து ரெண்டாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம், அப்ப ரெண்டாம் வீடு செவ்வாய். பதினோராம் வீடு வந்து பாத்தீங்கன்னா துலாம்க்கு பதினோராம் வீடு வந்து பாத்தீங்கன்னா சிம்மம், சோ சூரியன். இந்த மாதிரி கிரகங்களை வந்து நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு புதன், குரு பிளஸ் புதன். தனுசுக்கு பாத்தீங்கன்னா சனி பிளஸ் சுக்கிரன். மகரத்துக்கு பாத்தீங்கன்னா சனி பிளஸ் செவ்வாய். கும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பிளஸ் குரு. மீனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பிளஸ் சனி. ஓகேங்களா? துலாம்க்கு வந்து ரெண்டு பதினொன்னு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சூரியன். விருச்சிகத்துக்கு ரெண்டு பதினொன்னு பாத்தீங்கன்னா குரு புதன். தனுஷுக்கு ரெண்டு பதினொன்னு பாத்தீங்கன்னா சனி சுக்கிரன். மகரத்துக்கு ரெண்டு பதினொன்னு பாத்தீங்கன்னா சனி செவ்வாய். கும்பத்துக்கு ரெண்டு பதினொன்னு பாத்தீங்கன்னா குரு பிளஸ் குரு. மீனத்துக்கு ரெண்டு பதினொன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் சனி. சோ இந்த ரெண்டு பதினொன்னு நம்ம ஆக்டிவேட் பண்ண போறோங்க. எதுல வந்து ஆக்டிவேட் பண்ண போறோம்? மலர்களால. ஒரு தண்ணி இருக்கு பாத்தீங்களா? அந்த காலத்துல முனிவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி எடுத்துதான் வந்து எதனா சாபம் விடணும்னாலும் அந்த தண்ணியை வந்து இது பண்ணி தான் நம்ம வந்து பண்ணுவாங்க. எதனா வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து இது பண்ணாலும் அந்த தண்ணி எடுத்துதான் சாப விமோக்ஷனமும் கொடுப்பாங்க. சோ தண்ணீர்ல அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்போ தண்ணீரும் மலர்களும் நம்ம கையில எடுக்க போறோம். தண்ணீரையும் மலர்களையும் நம்ம கையில எடுக்க போறோம். வேற யாருன்னா எதனா டவுட்ஸ் இல்ல எதனா டவுட்ஸ் இருந்தா நீங்க வந்து கேட்கலாம். இதுக்கு அடுத்து நான் வந்து பன்னெண்டு ராசி போட்டு அவங்களுக்கான மலர்களை வந்து நான் வந்து எழுத போறேன். இதை நோட் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தது என்ன பண்ணணும்ன்றத சொல்ல போறேன். எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க வந்து கேட்கலாம்.
புதுசா பாக்குற நேயர்கள் தயவு செய்து இதை வந்து டபுள் டேப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைக் விழுங்க. ஓகேங்களா? லைக் பண்ணிட்டு நீங்க பார்க்கும் போது, வீடியோ பார்க்கும் போது மற்றவர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் ஆகும், அதுக்காக தான். சரிங்களா? நான் இப்பதான் வந்து இங்க மார்னிங் தான் வந்து திருப்பதியில இருந்து வந்தேன். சரிங்களா? பௌர்ணமி அதுவுமா ஒரு லைவ் செஷன் போட்டுருவோம். ஏன்னா அந்த பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு தினத்துல தாங்க மிகப்பெரிய விஷயம் வந்து மா ஒரு இது இருக்கு. கால புருஷனோட இந்த பௌர்ணமி அண்ட் அமாவாசையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன வேணா சாதிக்க முடியும். என்கிட்ட ஜாதகம் பாக்குறவங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இலவசமா நான் வந்து இந்த பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் சில பூஜைகள் வந்து செஞ்சு அவங்களோட உள்வினை கர்மாக்களை வந்து நீக்கிறதுக்காக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுல எதனா டவுட் இருந்தா நீங்க கமெண்ட்ஸ் போடுறீங்களான்னு தெரியல, எனக்கு வரல. ஸோ கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா நீங்க போடுங்க, நான் அப்புறமா பார்த்துட்டு கூட உங்களுக்கு நிச்சயமா பதில் சொல்றேன். சரிங்களா? இப்போ நம்ம இந்த ராசிக்கு என்னென்ன கிரகம்னு பார்த்துட்டோம். இது வந்து ரெண்டு பதினொன்னு, அதாவது ஒவ்வொரு ராசி அல்லது லக்னம், நீங்க ஏதாவது வேணா எடுத்துக்கலாம். ஓகே, ஏதாவது எடுத்துக்கிறோம் மேம், எது ரொம்ப சிறப்பு அப்படின்னா நிச்சயமா வந்து இந்த விஷயத்துக்கு லக்னம் தாங்க சிறப்பு. சோ உங்க லக்னம் என்னன்னு பாத்துக்கோங்க, உங்க லக்னம் என்னன்னு பாத்துக்கோங்க. அந்த லக்னத்தை போட்டு அது எந்த ராசியில வருதோ, இப்ப வந்து உங்க லக்னம் வந்து மீனமா வருது, உங்க லக்னம் வந்து தனுஷா வருது, உங்க லக்னம் வந்து கடகமா வருது, எந்த லக்னம் வருதோ நீங்க எடுத்துக்கலாம். இல்ல நான் ராசிக்கு எடுத்துக்கிறேன்னா மேம் அதுவும் எடுத்துக்கலாம். எது ரொம்ப அதிக பலன் தரும்னா லக்னத்துல வந்து நீங்க பார்த்தாதான் பலன் தரும். ஓகேங்களா? எனக்கு அந்த டேப் கொடுத்துருங்களேன், எனக்கு கமெண்ட்ஸே இல்லை, ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
இரநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க முடிச்சிட்டீங்களா லைவ் கண்டென்ட்?
இந்த பாருங்க சுத்திக்கிட்டே இருக்கு.
அந்த கண்டென்ட் முடிஞ்சிச்சா?
இல்ல அதோட தான் பூ இப்ப எழுதி போடுறேன், இங்க பிளேஸ் இல்லாதனால.
சரி,
இப்ப எல்லாத்தையும் வந்து அதை சொல்லியிருக்கேன், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்ப வந்து எல்லா ராசியோட பூ நான் போடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
அந்த கண்டினியூஷன் தானே அது?
ஆமாம் அதேதான் சரி. எனக்கு அந்த டேப் மட்டும் கொடுத்துருங்க. நேர்களே, நீங்க எதனா வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா நிச்சயமா கேட்கலாம். இந்த லைவ்லயே நான் உங்களுக்கு அது வந்து கிளியர் பண்றேன். ஓகேங்களா? இப்ப இந்த ஆறு ராசிக்கான மலர்கள் என்னென்னு பார்க்க போறோம்.
வரப்போகுது.